Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். எந்த வீட்டில் இந்த 5 பொருட்கள் குறைவில்லாமல் இருக்கின்றதோ அந்த வீட்டில் குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்கள் விரும்பி வந்து வாசம் செய்யும். அது என்னென்ன பொருட்கள் என்பதை பற்றி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் பொருள் தண்ணீர். என்னங்க ஒரு வீட்டுல தண்ணி அப்படிங்கிறது இருக்காதா? இத போய் புதுசா சொல்றீங்க. இப்பெல்லாம் நிறைய பேர் வீட்டுல ஆர்ஓ வாட்டர், அதனால அந்த டேங்க்ல அப்பப்ப தண்ணி பிடிச்சு குடிக்கிறது, பிளாஸ்டிக் வாட்டர் கேன்ல பிடிச்சு வைக்கிறது, இது போலதான் இருக்குதே தவிர தண்ணீர் முன்னாடி அந்த காலத்துல தான் பாத்தீங்கன்னா பானையில நல்லா பிடிச்சு வச்சிருப்பாங்க. நிறங்கூட தண்ணீர் கண்டிப்பா ஒரு வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா அந்த தண்ணீர்ல கண்டிப்பா உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் விரும்பி வந்து வாசம் செய்யும். அதனாலதான் பூஜை அறையில குலதெய்வத்திற்காக நிறை சொம்பு நீர் வைத்து அதுல பூக்கள் போட்டு அதை குலதெய்வமாக பாவித்து வணங்குவோம். நீரில் அனைத்து இஷ்ட தெய்வங்கள் குலதெய்வங்கள் விரும்பி வந்து வாசம் செய்யும். அதனால்தான் பல கோவில்கள்ல நீரை தீர்த்தமாகவும் கொடுக்கப்படுகின்றது. ஒரு கல்யாணமாகி ஒரு பெண் முதல் முதல் வீட்டுக்குள்ள வரும்போது நிறை கூட நீர் கொண்டு வரணும் அப்படின்னு பலருமே சொல்றாங்க. நீர் அப்படிங்கிறது தெய்வீக ஆற்றல் நிறைந்த ஒரு பொருள். அந்த நீரை வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பா விருந்தினர்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணீராவது கொடுக்கறது. மேலும் வீட்டுல எப்போதும் நீர் நிறைந்து இருக்கணும். ஒரு சொம்பு நீராவது நைட்டு தூங்கும் போது நம்ம தெய்வத்திற்காக வைத்து விட்டு தூங்க வேண்டும். இவ்வாறு நம்ம செய்யும் போது கண்டிப்பா நம்ம வீட்டுல தெய்வ ஆற்றல், குலதெய்வ சக்தி நிறைந்து இருக்கும். இரண்டாவது பொருள் தேன் மற்றும் இனிப்பு வகைகள். வீட்டுல எப்போதுமே ஒரு கொஞ்சோண்டு அளவுக்காவது இனிப்புகள் அப்படிங்கிறது வீட்டுல இருக்கணும். இனிப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தமான பொருள். ஜீனி, வெல்லம், இனிப்பு வகைகள், இனிப்பு பண்டங்கள், தேன் இதெல்லாம் நம்ம வீட்டுல வைக்கின்றது தெய்வ ஆற்றலையும் தெய்வீக சக்தியையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். மூன்றாவது பொருள் சந்தனம். சந்தனம் எப்போதுமே தன்னோட நிலையை மாற்றாத, தன்னிலை மாறாத ஒரு பொருள். சந்தனத்தை எந்த இடத்துல வச்சாலும் சரி, இல்ல ஒரு சந்தன மரமா இருக்கட்டும், அதோட வாசனை எப்போதுமே அது மாறவே மாறாது. தெய்வீக ஆற்றல் நிறைந்த பொருள் சந்தனம். அதுவும் உங்க குலதெய்வ கோவில்ல எல்லாம் சாமிக்கு வச்ச சந்தனம்லாம் இருந்துச்சுன்னா அதை பொக்கிஷமா பத்திரமா வச்சுக்கோங்க. எப்போதும் நிலைவாசலுக்கு சந்தனம் குங்குமம் வைக்கும் போது, இல்ல நீங்க காமாட்சி விளக்குக்கு பொட்டு வைக்கும் போது அந்த சந்தனம் கொஞ்சோண்டு கலந்து நீங்க வைக்கும் போது கண்டிப்பா உங்க குலதெய்வ சக்தி உங்க வீட்டுல நிறைஞ்சு இருக்கும். குலதெய்வம் விரும்பி வந்து வாசம் செய்யும். நான்காவது பொருள் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது கடவுளுக்கே உரிய ஒரு பொருள். தினமுமே நம்ம வீட்டுல பச்சை கற்பூரத்தால குலதெய்வத்திற்கு ஆரத்தி காட்டும் போது குலதெய்வத்தின் வசியம் நமக்கு ஏற்படும். அது மட்டும் இல்ல, குலதெய்வம் ரொம்பவே சந்தோஷப்படும். பச்சை கற்பூரத்தை நம்ம வீட்டுல அங்கங்க பயன்படுத்தும் போது பச்சை கற்பூரத்தின் வாசனை நம்ம வீட்டையே கோவிலாகவே மாற்றும்.
பச்சை கற்பூரத்தை யாரு தொடர்ந்து பயன்படுத்தி வர்றாங்களோ அவங்க வீட்டுல குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்கள் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. ஐந்தாவது பொருள் வாசனை மலர்கள். நம்ம வீட்டுல எப்போதுமே ஏதாவது ஒரு மலர்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது கடவுளுக்கு சாற்றுவதற்கு, பெண்களுக்கு அப்படின்னு வீட்டுல எப்போதுமே வண்ண மலர்கள் இருக்கும்போது அந்த இடத்துல தெய்வீக சக்தி விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. அது மட்டும் இல்ல, வண்ண மலர்கள், வாசனை மலர்கள் நம்ம குலதெய்வத்துக்கு சாற்றுவது ரொம்பவே சிறப்பு. பெண்களும் தங்களுக்கு வாசனை மலர்கள் சூட்டிக்கொள்வது அவர்களுக்கு தெய்வீக கடாட்சத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் ஏற்படுத்தும். இந்த 5 பொருளையும் மறக்காம ஒவ்வொரு வீட்லையும் கட்டாயம் வைத்து பாருங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.